நீங்க எழுதின புத்தகத்திலே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னா அந்த கணேசனை சொல்லலாம். கணேசன் எப்படி சிறைக்கு வந்தாரு, என்ன மாதிரி வழக்குல வந்தாரு?
வேலைக்கு போயிட்டு வர்ற பெண்கள்கிட்ட வம்பு இழுக்கக்கூடிய சமூக விரோதிகளும் கொஞ்சம் பேர் இருந்திருக்கிறாங்க. போய் இருக்கும்போது வழியை மறித்து ஒரு சமூக விரோதி கத்தியை எடுத்து குத்துனான். அந்த சண்டை நடக்குது. சண்டை நடந்து
இந்த பதினாறு வருஷத்துல அந்த சிறையில நிறைய பெரிய பெரிய பழக்கங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதை ஆதாயம் அடைஞ்சு நிறைய பேர் பெரிய ஆள்லாம் ஆயிருப்பாங்க, அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ அவர் எப்படி வாழ்க்கையை தொடர்ந்துகிட்டு இருக்காரு?
மதுரையில் உள்ள மிகப்பெரிய தாதாக்கள் எல்லாமே அவங்க இருந்திருக்காங்க, வந்திருக்காங்க.
ஆஹ் இங்க வருவாங்க. ஆஹ்
மதுரை லீலாவதி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவங்களும் அவங்க இருந்தாங்க. அவங்களுக்குள்ளே K K S S R, K A Krishnasamy, P T R Palanivelrajan இவங்க எல்லாமே போராட்ட கைதிகளாக உள்ளே வந்திருக்காங்க. ஏதோ ஒரு லிங்க் வச்சு அவர்
ஒருத்தர் பதினாறு வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வெளியில வெளி உலகத்தை பாக்குறாரு. அவர் எப்படி அந்த வெளி உலகத்தை அணுகுவாரு?
கட்சியோட பொலிட் பீரோ உறுப்பினர்களாக இருக்கிறவங்க கூட இன்னைக்கு அவரை கடந்து போகும்போது நீங்கள் தான் கணேசனா, இவருக்கு மேலே ஒரு நல்ல மரியாதை தான் இது எல்லாமே, ஆமாம் அப்படின்னு சொல்லி பதினாறு வருஷம் தண்டனை கழிச்சு வந்தும் ஒரு காவலாளியாக இது பண்ணுறாரு.
நீ சொல்றப்ப எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
வெறும் காவலாளியாக மட்டும் இல்லை, இரவு பணியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மதுரை எம்பி சு வெங்கடேசன் பெரிய மரியாதை கொடுக்குறாரு, என் மேலே பெரிய அன்பு செலுத்துறாரு. நீங்கள் என்ன புத்தகத்தை என்னை பற்றி எழுதுனதுக்கு அப்புறம் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க எழுதின புத்தகத்திலே வந்து எனக்கு ஒரு மெய் சிலிர்க்க வைக்கப்பட்ட ஒரு பக்கம்னா பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பதினாறு வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வெளியில வெளி உலகத்தை பார்க்குறாரு. அவர் எப்படி அந்த வெளி உலகத்தை அணுகுவார் அப்படின்றப்போ நீங்க அதில் கீழே எழுதியிருப்பீங்க, அவர் இன்றும் ஒரு காவலாளியாக பணிபுரிகிறார் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
கணேசன், நான் என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னா அந்த கணேசனை சொல்லலாம். கணேசன் எப்படி சிறைக்கு வந்தார், என்ன மாதிரி வழக்கில் வந்தார், இப்போ அவர் எப்படி வாழ்க்கையை தொடர்ந்துகிட்டு இருக்காரு?
அவர் செல்லூர் பகுதி வந்து தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி.
நிறைந்த பகுதி,
இன்றைக்கும் சிறு தொழில்கள் அங்கே அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அலுமினிய பகுதி முன்னாடி வந்து கைத்தறி நெசவாளி கணேசனும் வந்து கைத்தறி தொழிலாளியாக தான் இருந்திருக்கிறார்.
அலுமினிய பாத்திர கம்பெனி. ஓ ம் ம்
அந்த கைத்தறி தொழிலாளர்கள் வேலைக்கும் சில்வர் பட்டறைக்கும் அலுமினிய பட்டறைகளுக்கெல்லாம் ஆரப்பாளையத்திலேருந்து மேலே பொன்னகரம் பகுதியிலேருந்து பெண்களும் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க.
பணிக்கு வருவான்.
அப்போ அந்த பகுதியில் செல்லூரில் என்றைக்குமே கொஞ்சம் சமூக விரோதிகள் நடமாட்டம் எப்பவுமே இருக்கக்கூடிய பகுதி.
ம்
அதில் வேலைக்கு போயிட்டு வர்ற பெண்கள்கிட்ட வம்பு இழுக்கக்கூடிய சமூக விரோதிகளும் கொஞ்சம் பேர் இருந்திருக்கிறாங்க.
கடைகளில் மாமூல் வசூலிக்கக்கூடிய சமூக விரோதிகள் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் கம்யூனிஸ்டுக்காரங்களாக இருக்கிறதுனால யார் கணேசன் இவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் தட்டி கேட்டிருக்காங்க.
சங்கத்துல இருந்திருக்காரு.
ஆமாம், ஒரு தொழிற்சங்கத்துலேயும் இருக்கிறாங்க, பகுதியில் ஆமாம் சிந்தனையாளர் இருக்காங்க.
இருந்திருக்காரு. இடதுசாரி சிந்தனையா இருந்திருக்காரு. ம்.
அதேமாரி வேலைக்கு போயிட்டு வர பெண்களை ஆற்றுல வழிமறித்து வம்பு இழுக்கக்கூடிய சமூக அதையும் எதிர்த்து இவங்க போராடி இருக்காங்க. அப்போ இதெல்லாம் தட்டி கேட்டதுனால அங்கே உள்ள சமூக விரோதிகள் இவங்களை ஒரு தடவை அடிச்சிருக்காங்க. ஒரு தோழரோட கடையும் அடிச்சிருக்காங்க. அப்போ இதுக்காக நீதி கேட்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க இருந்திருக்காங்க. இதே காலகட்டத்தில் அந்த பகுதியில் தூக்குமேடை பாலு படி தியாகி பாலுவோட வீ ஆமாம் ஆமாம் அவரோட வீதி ஒரு வீதிக்கு அவரோட பேர் வைக்கணும்னு சொல்லி இது பண்ணி அந்த வீதியை அந்த போர்டை உடச்சி போடுறாங்க.
தியாகி பாலு, கருவேப்பிள்ளை பாலு. ம். ம். பாலு போட.
பாலு போடுற அது வந்து என்னென்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டு நடக்குது.
எந்த வருஷம் சார் இது?
எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு மார்ச் இருபத்தி நாலுல நடக்குது.
எண்பது கட்டத்தில். ஆ ஓகே. ம். ம்.
அப்போ அது மார்ச் இருபத்தி மூணு எது எது என்ன தேதின்னா மார்ச் இருபத்தி மூணு பகத்சிங் நினைவு தினம்.
பகத்சிங்
இவங்க எல்லாருமே வந்து ஏற்கனவே சமூக விரோதிகளை எதிர்த்து அங்கே சண்டை போட்டிருக்கிறாங்க.
கிளாஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. ஆ, ரொம்ப நாள்.
ஆமாம், இருந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து தூக்குமேடை பாலு வீதின்னு சொல்லி ஒரு வீதிக்கு போர்டு வச்சுருக்காங்க செல்லூர் பகுதியில்.
எங்க செல்லூர் பகுதியில். ம்.
அந்த போர்டையும் அடித்து உடைக்க வச்சு இவங்க வேற இது வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்க.
ம்.
அன்னைக்கு பார்த்து பகத்சிங் நினைவு தினத்துக்கு போயிட்டு வந்தவங்க அந்த ஸ்பிரிட் வேகத்தோடு இருந்திருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து சமூக விரோதிகள் அதிகமாக இருக்குது, உயிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த காலத்தில் ஆண்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு வீடுலையும் தனித்தனி க லெட்டின் பாத்ரூம் எல்லாம் இல்லை, எல்லாம் வெளியில் கம்மாய் ஆமாம் இங்கே ஆற்று ஓரங்களை இப்போ அப்படி தான் இவங்களும் போயிருக்காங்க.
கழிவறை இருக்காது, வெளியே போவாங்க. கம்மாய், கிராமப்புறத்தில் கம்மாயில போவாங்க, இல்லைன்னா கைகாத்துக்குள்ள போவாங்க.
அப்படி போகும்போது பூரா கம்யூனிஸ்ட்காரங்க ஒன்றா தான் போய்கிட்டு இருந்திருக்கு.
ஆ ஆ.
அப்படி போயிருக்காங்க. போய் இருக்கும்போது வழியை மறித்து ஒரு சமூக விரோதி உதயகுமார்னு நினைக்கிறேன் பேர், அவன் வந்து கத்தியை எடுத்து குத்துனான்.
ம்.
அந்த சண்டை நடக்குது. சண்டை நடந்தா நாலு பேரில் யாரோ ஒரு ஆள் கு அஞ்சு பேர் சண்டை போடுறாங்க. அதில் யாரோ ஒருத்தர் குத்திடுறாங்க. அவங்க இன்னும் ரெண்டு பேரும் அவங்கக்கிட்ட அடிபட்டு ஓடிடுறாங்க. ஒரு ஆள் குத்துப்பட்டுதான்.
யார் இவரோட வந்தவர்? நம்ம கணேஷ்.
கணேசன் கணேசனோட நாலு அஞ்சு பேர் வராங்க அஞ்சு பேர் வராங்க.
அஞ்சு பேர் வராங்க.
இந்த சமூக விரோதிகளும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க.
அ- அஞ்சு பேர் இருக்காங்க.
இவங்களை எதிர்த்து சண்டை போடுறாங்க. அவங்கக்கிட்ட கத்தி இருந்திருக்கு.
ம் ம். அவங்க பிளான்டா வந்திருக்காங்க. ஆ
ஆமாம், இவங்க வந்து அதோட எதிர்த்து சண்டை போட்டு கத்தியை பிடுங்கிய ஒரு ஆள் யாரோ குத்திருக்காங்க.
ஆ
அதில் ஆனால் குத்துனது கணேசன் இல்லை, அதுதான் முக்கியம்.
ஆ.
அந்த குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனையாக வந்து உள்ள சிறைக்கு வந்தவங்க மேலே அவங்களும் குத்தலை.
ஆ.
இவங்க நாலு பேருமே குத்தலை. வந்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் குத்துனாலும் அவங்களுக்கு தெரியும், அவங்க காட்டி கொடுக்கல.
ம்.
அவங்களுக்கு கேஸில் சேர்க்காதால நம்ம ஏன் காட்டி கொடுக்கணும்னு அவங்களும் இந்த வழக்கு உள்ளே இருக்குது. இந்த நாலு பேர் வந்தவங்கெல்லாம் உள்ளே வந்தோன்னே சிறையே வேறு மாதிரி ஆயிடுது. அதில் நல்லா பாட்டு படிக்கக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. கட்சி பாட்டெல்லாம் படித்து தாளமெல்லாம் போட்டு உள்ள நல்லா ஒரு மரியாதையோடு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டாங்க. இவரும் பரோலில் வெளியில் வராரு. ரொம்ப நாள் பரோலில் இருக்கிறார். மேல்முறையீடு உயர்நீதிமன்றத்தில் பண்ணால் அதில் தண்டனை கன்ஃபார்ம் ஆகுது. அதில் ஒரு திருப்பி உள்ளே வந்துடுறாரு. மற்றவங்கெல்லாம் விடுதலை, கணேசன் மட்டும் ஆமாம் ஒரு ஒருத்தருக்கு மட்டும் தண்டனை உறுதிப்படுத்துகிறாங்க.
ஓ! மீ ஒரு ஆள் மட்டும் கன்விக்ட் ஆறாரு. ம்.
அவங்கெல்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துலேயே ரிலீஸ் ஆகிட்டாங்க. இவர் மட்டும்தான் பதினாலு வருஷம் உள்ள தண்டனை கழிக்கிறார். தண்டனை கழித்து வெளியில் வந்ததுக்கப்புறமும் அவங்க எல்லாம் வேறு வேறு கட்சிக்கு போயிட்டாங்க அல்லது ஒதுங்கியிருக்காங்க, கட்சி வேண்டான்னு. பதினாறு வருஷம் தண்டனை கழித்து வந்தும் அவர் தீக்கதிர் அலுவலகத்தில் இன்றைக்கும் பணி செய்கிறாரு. ஒரு காவலாளியாக இது பண்ணுறாரு. வெறும் காவலாளியாக மட்டும் இல்லை, ஒரு சிறந்த கம்யூனிஸ்டாகவும் இருக்கிறார். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அவர் இரவு பணியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருப்பார், கட்சி அறிக்கைகள் ஏதாவது ஒன்று வாசிச்சுக்கிட்டு இருப்பார். இப்படி தான் அவர் இது பண்ணால் பகுதியிலேயே கம்யூனிஸ்ட் கட்சி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
இன்றைக்கும் அவர் கிட்டத்தட்ட இப்போ அவர் எழுபது வயசு நெருங்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு கம்யூனிஸ்ட்டு அனுதாபியாக அவர் வாழ்க்கை முழுமைக்கும் பதினாறு வருஷம் கட்சிக்கு கொடுத்ததுக்கு அப்புறமும் அவர் அந்த பாதையில் உறுதியாக நிற்கிறார்.
இல்ல எனக்கு என்னன்னா, அந்த பதினாறு வருஷத்துல அந்த சிறையில நிறைய பெரிய பெரிய பழக்கங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும்.
ஆமாம்
அதை ஆதாயம் அடைஞ்சு நிறைய பேர் பெரிய ஆள்லாம் ஆயிருப்பாங்க, அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க.
ம்
அந்த மாதிரி அவர் கடைசி வரைக்கும் ஒரு மார்க்சியவாதியாவே இருந்துட்டாரு.
ஆமாம். அது நிறைய மதுரையில் உள்ள மிகப்பெரிய தாதாக்கள் எல்லாமே அவங்க இருந்திருக்காங்க, வந்திருக்காங்க.
ஆ இங்க வருவாங்க. ஆ.
அவங்களோட உறவுல இவருக்கு மேலே ஒரு நல்ல மரியாதை தான் இருந்தது. அவங்கெல்லாம் நல்ல மரியாதை கொடுத்துருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகளில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாலின்னு சொல்லி ஒருத்தர், மாலின் எல்லாம் இவர்கிட்ட ரொம்ப பாசமாக பழகக்கூடியது.
மாலினா, ஆமா ஆமா.
இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய சிறைவாசிகள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்களும் இவர் மேலே நல்ல மரியாதை வச்சுருப்பார்.
ம், ம்.
எல்லா இடத்துலையும் இவரோட தனித்தன்மையோடு தான் இருந்திருக்கிறார். பல்வேறு பட்ட சமூக விரோதிகள் எல்லாமே. இன்னும் ஒரு சொ சொல்ல போனால் மதுரை லீலாவதி கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களும் அவங்க இருந்தாங்க.
ஆ, ஆ.
அவங்கக்கிட்ட மட்டும் இவர் பேச மாட்டார். அவங்க கூட இவர் ச ஆமாம் ச சண்டை போட்டிருக்காரு.
ஓ, கொள்கை ரீதியா எதிரி. ஆ, ஆ.
அது நம்ம தோழரை கொண்டவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்குள்ளே பிரச்சனையும் ஆகிருக்கு.
ம், ம்.
அது வந்து இவருக்கு சப்போர்ட்டாக சில நக்சலைட்டு தோழர்கள் கூட இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது எல்லாமே நடந்திருக்கு.
ஆ, ஆ.
ஆனால் அவருக்கு பழக்க வழக்கங்கள் இதுகள் எல்லாமே எல்லா வகையான கைதிகளும் உள்ளே வந்திருக்காங்க. இப்போ கே ஏ கிருஷ்ணசாமி, யார் கே கே எஸ்எஸ்ஆர், இந்த மாதிரி ஆள்களும் வந்திருக்காங்க.
ஆ, ஆ.
பிடிஆர் பழனிவேல்ராஜன், இவங்க எல்லாமே
ஆ.
கைதிகளாக உள்ள போராட்ட கைதிகளாக உள்ளே வந்திருக்காங்க. எல்லாருக்கிட்டையுமே ஒரு பழகுறதுக்கான வாய்ப்புகள், இலங்கையிலிருந்து வந்த கைதிகள் இவங்ககிட்ட எல்லாத்தையும் பழக்க ஏதோ ஒரு லிங்க்கு வச்சு அவர் வாழ்க்கை நிலையை மாற்றிருக்கலாம்.
ம்.
அப்படிலாம் போகலை. அவர் ஒரு கம்யூனிஸ்டாக போனார், கம்யூனிஸ்டாக வந்தார், கம்யூனிஸ்டாக வாழ்ந்துட்டு இருக்கார்.
இப்போ சமீபத்துல அவரை பார்த்தீங்களா? என்ன பேசுனீங்க?
ஆ பார்த்துங்க.
என்ன விசாரிச்சு இது?
பெரும்பாலும் நான் மதுரையில் தானே இருக்கேன்.
ஆ.
இதை வரும்போது அவர் கேட்பார், உங்கள் சேனலை பார்த்தேன்.
ஆ.
அவர் என்னோடய புத்தகத்துக்கு நிறைய ப்ரொமோட் பண்ணியிருக்காரு.
ஆ.
இப்போ அவர் என்னை கூப்பிட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன புத்தகத்தை என்னை பற்றி எழுதுனதுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய மரியாதை ஏற்பட்டிருக்குது.
ஆ. ஆ. ஆ.
மதுரை எம்பி சு வெங்கடேசன் என்னை பார்த்து ரொம்ப மரியாதை இது பண்ணுறாரு.
ஆ.
முதல்லாம் கண்டுக்கிட மாட்டார். இப்போ நான் என்னை பார்த்தோன்னா எனக்கு பெரிய மரியாதை கொடுக்குறாரு, என் மேலே பெரிய அன்பு செலுத்துறாரு அப்படின்னு சொல்லி.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு அவர் பண்ண.
ஒரு எழுத்தோடைய வலிமை வந்து அந்த நீங்க உணர்ந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். அதேமாரி பெரிய தலைவர்கள், கட்சியோட பொலிட் பீரோ உறுப்பினர்களாக இருக்கிறவங்க கூட இன்னைக்கு அவரை கடந்து போகும்போது நீங்கள் தான் கணேசனா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக பேசுறது எல்லாமே ஆமாம் அப்படின்னு சொல்லி அதேமாரி பார்த்துருக்காங்க.
ஆ. நீங்க சொல்றப்ப எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அவரை தேடி வந்து பார்த்த ஆள்லாம் இருக்கிறாங்க.
நபர்கள்லாம் இருக்காங்க.
மீடியாக்கள் உள்ளவங்கெல்லாம் அவரை வந்து பார்த்து பேசியிருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம புத்தகத்துக்கு பிறகு ஏற்பட்ட அவருக்கு ஒரு பெரிய மரியாதை தான்.
நன்றி.
ரத்தமும் சதையும் நிறைந்த சிறை வாழ்க்கையின் சுவடுகள். கதையல்ல, கற்பனை அல்ல, மெய் சிலிர்க்கும் சாட்சி பதிவுகள்.
ஒருத்தர் பதினாறு வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வெளியில வெளி உலகத்தை பார்க்கறாரு. அவர் எப்படி அந்த வெளி உலகத்தை அணுகுவாரு அப்படின்றப்போ நீங்க அதுல கீழே எழுதியிருப்பீங்க கணேசன்.
அப்போ அந்த பகுதியில் செல்லூரில் என்றைக்குமே இன்னும் ரெண்டு பேரும் அவங்கக்கிட்ட அடிபட்டு ஓடிடுறாங்க.
நம்ம கணேஷ்
கணேசன் கணேசனோட நாலு அஞ்சு பேர் வராங்க அஞ்சு பேர் வராங்க.
அஞ்சு பேர் வராங்க.
அதில் ஆனால் குத்துனது கணேசன் இல்லை.
நாற்பது ஆண்டுகால jailer அனுபவங்களின் பிரத்யேக தொகுப்பு.
சிறைச்சாலையிலலாம் ஓரின சேர்க்கை நடைபெறுது அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து கேட்டிருந்தோம்.
இப்போ நாங்கள் வேலைக்கு சேர்ந்த புதுசெல்லாம் ரொம்ப மோசமான நடைமுறை இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் பெண் சிறை இருக்கும். திடீர்னு சத்தம் கூச்சல் கேட்கும். உடனே இங்கேருந்து காவலர்கள் லத்தியில் எடுத்துகிட்டு போவாங்க.
சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கள். அப்படி சிறையில நீங்க பார்த்த நட்சத்திரம் யாரு?
நாகு கோனாருங்கிறவர் சிறைக்கு போகும்போது அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறாரு.
ம்.
இவருக்கு மட்டும் கேட்கும்போது ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டு கேட்பாங்க. காவலரை கத்தியால் குத்தி பயனட்டால் குத்திட்டாப்புல. ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுனா என்னன்னு உனக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் பண்ணேன். அதுக்காக இப்படி செய்யலாமா?
ஒரு ஜெயிலரின் வாக்குமூலம் புதிய தொடர்.